ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து அவங்க தாலி எடுத்துகிட்டு வர சொல்லி ஆசாரிட்டு சொல்லவும் ஆசாரி தாலி எடுத்துகிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அமுதா வந்து அந்த தாலியை உடச்சி வச்சிடவும் அப் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பூஜை பண்ணுறதுக்காக அந்த தாலியை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது உடஞ்சிருக்கிறத பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சம்யுக்தா வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே வந்து அந்த தமிழோட வேலையாக தான் இருக்கும், அவளுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து இந்த கல்யாணம் நடக்கிறது பிடிக்கல, அதனால தான் தாலியை இந்த மாதிரிக்கு உடச்சி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிபி வந்து தமிழுக்காக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு சம்யுக்தா, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவன் மேலே பழி போட்டு பேசிட்டு இருக்காத, அவள் தாலி உடைச்சது நீ பார்த்தியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சிபி இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு தான் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு பிடிக்கவே இல்லைல்ல, அதனால இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து தேன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் எங்கள் அக்காவே வந்து நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஏன் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு எங்கள் அக்கா மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, மற்றவங்க யாரும் நினைக்கவே மாட்டாங்களா? ஏன் உண்மையை சொல்லப்போனால் நீங்களே கூட இப்படி செஞ்சிருக்கலாம், செஞ்சுக்கிட்டு எங்கள் அக்கா மேலே பழைய தூக்கி போடுறதுக்காக இப்படி கூட பண்ணியிருக்கலாம் அப்படிங்கும்போது இங்கே பாரு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுது அப்படின்னு சொல்லவும் உடனே சிபி வந்து தடுக்கிறாங்க. அங்கே பாரு நீ வந்து தமிழ் தாலி உடைச்சதை கண்ணால் நீ பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது இதெல்லாம் ஒரு கெஸ்ஸு தான் அப்படிங்கிறாங்க. சும்மா உன்னுடைய அதாவது கனவுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, நீ ஏன் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து யார் மேலேயும் பழி சுமத்தணும்னா அதுக்கு ஆதாரம் இருக்கணும், ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரிக்கு பழி சுமத்திட்டு இருந்தேன்னா அப்புறமா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டவும் அடுத்தது வந்து ஆசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இப்படி ஆளாளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் இப்போ ஏதாவது ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ ஜானு வந்து முத்தம்மாவை கூப்பிட்டு ஒரு விஷயத்தை பத்தி சொல்லவும் உடனே முத்தம்மாவும் என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமா வேற வழி இல்லை நீ போய் எடுத்துருவா அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களுடைய தாலியை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து இந்த தாலியை கொடுக்குறாங்க. இதை வச்சு நீங்க பூஜையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சம்யுக்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த தாலியெல்லாம் என் கழுத்துல ஏறக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த தாலி ஏறினா கொஞ்ச நாள்லயே அவங்க புருஷனோட கதை முடிஞ்சு போச்சுது, அப்பேற்பட்ட தாலி எனக்கு தேவையில்லை, எனக்கு அந்த நிலைமை வருதுக்கு அப்படிங்கவும் இது கெட்டதுமே சிபி வந்து கோவப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் அதை விட கோவப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு இந்த தாலியை பத்தி உனக்கு என்ன தெரியும், ஜானு அம்மாவும் தாத்தாவும் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்கன்னு உனக்கு தெரியாது, அவங்க ரொம்ப நாள் வாழாம இருக்கலாம், ஆனா வாழ்ந்த கொஞ்ச நாள் அவங்க நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அப்ப வசதி கூட கிடையாது, எல்லாரும் வந்து ஒரு அரைப்பவுன் தாலி கூட உனக்கு கழுத்துல இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது தங்கத்துல இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து ஜானு அம்மாவை அவமானப்படுத்தினாங்க. அவங்க பேசுற ஒரு வார்த்தைக்காக அந்த தாத்தா வந்து பத்து பவுன் தாலியை கஷ்டப்பட்டு வாங்கி ஜானு அம்மா த கழுத்துல போட்டாரு. அப்பேற்பட்ட தாலியை இந்த அளவுக்கு நீ அவமானப்படுத்தி பேசுனேன்னு வச்சுக்கோங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எப்ப பார்த்தாலும் சரிதான் ஜானு அம்மாவை நீ வந்து அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, இனிமேல் ஒரு வார்த்தையாவது நீ ஜானு அம்மாவை பற்றி தப்பாக பேசணும்னு வச்சுக்க ஏன் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சம்யுக்தா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த தாலி வச்சு பூஜையெல்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிடவும் அப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ வந்து இந்த அளவுக்கு பேசுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பொருத்தமானவளும் சரி, இந்த குடும்பத்துக்கு ஏத்தமானவளும் சரி, சிபிக்கு வந்து பொருத்தமான ஜோடி நீ தான். ஆனால் அவன் தான் இந்த மாதிரிக்கு சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் கண்டிப்பாக அது நடக்கக்கூடாது, நீ தான் அவனுக்கு ஏற்ற ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா நான் அதுக்காகலாம் இதெல்லாம் பண்ணுறேன், ஆனால் வந்து அவள் வந்து உங்களை பற்றி பேசுறது என்னால் கேட்டுக்கிட்டு இருக்க முடியல, அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு நான் பேசிட்டேம்மா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது நீ ஒன்றும் தப்பாக பேசலை, நீ என்ன பேசணுமோ அது கரெக்டாக தான் நீ பேசியிருக்கிற அப்படிங்கவும் ஆமாம் சரி அதெல்லாம் சரிதான், ஆனால் என் கணவரை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவரை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு நாள் கூட நான் சொன்னது கூட கிடையாது அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து ஐயோ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ ஜானுவே கேட்டிருந்தாங்க, என்ன முத்தம்மா அந்த விஷயத்தை பற்றி சொன்னாலா அப்படிங்கும்போது ஆமாம்மா முத்தம்மாக்கா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழை வந்து அவங்க கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அதாவது இந்த குடும்ப கௌரவத்தை விட்டு கொடுக்காம நீ பேசினியே, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் ஆனால் சிபி தான் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறான், ஆனால் கண்டிப்பாக வந்து கல்யாணத்துக்குள்ள அவன் ஒரு சரியான முடிவு எடுப்பான்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு நினைக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கும்போது அங்கே சம்யுக்தா வந்து சிபியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த தமிழ் எல்லாரும் முன்னாடி என்னை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறா, ஆனா சிபி நீ என்னன்னா எதுவுமே எனக்காக பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, இதெல்லாம் என்னவாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ வந்து பார்த்தோம்னா சிபி பயங்கரமான கோபத்துல அவங்க சம்யுக்தா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஜானுமா பத்தி இந்த மாதிரிக்கு நீ தப்பா பேசியிருப்ப அப்படின்னு சொல்லவும் அவளாவது தமிழாவது உங்கள்கிட்ட வந்து பேசுறத நிறுத்திக்கிட்டா, ஆனா நானா இருந்திருந்தோம்னா என்ன நடந்திருக்கூட தெரியாது, அந்த நேரத்திலேயே உன் கதையை நான் முடிச்சிருப்பேன், அந்த அளவுக்கு நான் கோவமா இருந்தேன், ஆனா எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சம்யுக்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனடியா பார்த்தோம்னா சிபியோட அங்க ஃப்ரெண்டு வராங்க. டேய் நிறுத்துடா, அவளை போட்டு அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறுத்த சொல்லவும் அப்ப சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலேயே இந்த மாதிரிக்கு விஷயத்தெல்லாம் வந்து என் ஜானோமா பத்தி நீ ஏதாவது தப்பா பேசுறேன்னு வச்சுக்கேன், அப்புறமா நடக்கிற கதையை வேற யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து கோவத்துல திட்டிக்கிட்டு போகவும் அப்ப சிபியோட ஃப்ரெண்டு வந்து சம்யுக்தாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் வந்து அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான் நீ பேசுனது தப்பாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னும் முழுவதும் இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்துக்கிடாத, தமிழ் பாரு எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கிறா, அதுல கொஞ்சமாவது உனக்கு இருக்க வேண்டாமா, நீ இப்படி இருந்துட்டு இருந்தேன்னா அப்புறமா எல்லாருடைய விரோதத்தை தான் நீ சம்பாதிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா கிட்ட வந்து அந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து நேரா ஜானுவோட ரூமுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க ஜானுவை கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன சிபி என்னாச்சு, எதுக்குடா அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஜானுமா என்னை மன்னிச்சிரு ஜானுமா அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற, எதுக்காக நான் உன்னை மன்னிக்கணும் அப்படிங்கவோ, இல்ல சம்யுக்தா இந்த மாதிரிக்கெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி பேசியிருக்க கூடாது, ஆனா அவ பேசிட்டா, அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டது அப்படிங்க சொல்லிட்டு அவங்க வந்து சிபி வந்து கண்கலங்கவும் உடனே வந்து ஜானு வந்து சொல்கிறாங்க, சிபி அதெல்லாம் நீ வந்து நீ ஒன்றும் நினைக்காத, நான் எதை பற்றி நான் நினைக்கல அப்படிங்கும்போது தெரியும் எனக்கு தெரியும் என் ஜானுவை பற்றி, என் ஜானுவோட மனசு எந்த அளவுக்கு புண்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியும், என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானு சொல்கிறாங்க, சிபி நீ இந்த மாதிரிலாம் நீ வந்து கண்கலங்காத, நீ இப்படி அழுதுட்டு இருந்தேன்னா என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஜானு உன் மடியில் நான் கொஞ்சம் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லும் போது வா சிபி அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சிபி வந்து அவங்க ஜானு மடியில் படுத்துக்கவும் ஜானு வந்து அவங்க தலையை கோதி விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக அங்கே தமிழ் வராங்க. தமிழ் வந்து பார்க்கும்போது சிபி இப்படி ஜானோட மடியில் படுத்துக்கிட்டதை பார்த்துட்டு தமிழும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் கண்ணறிஞ்சு அப்படி நின்றுட்டு இருக்கவும் உடனே ஜானு என்னாச்சு தமிழ் அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லைம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்தேன் ஆஃபீஸ் விஷயமா, சரி நான் அப்புறமா நான் பேசிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து அவங்க தமிழை நில் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தமிழும் நிற்கவும் உடனே வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ எல்லாரும் முன்னாடியும் ஜானுமாக்காக நீ பேசினியே, உண்மையிலேயே வந்து நான் உனக்கு நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனாக்கி ஜானு அம்மாவோட உண்மையான பேரை நான், ஆனால் நான் கூட இந்த அளவுக்கு வந்து அவங்கள பற்றி புரிஞ்சு வச்சுக்கல, ஆனால் நீ வந்து என்ன இருந்தாலும் சரிதான் இங்கே வேலைக்காக தான் வந்த, ஆனால் அதுக்கப்புறம் குடும்பத்தில் ஒருத்தி ஆயிட்ட, ஆனால் ஜானு அம்மாவை பற்றியும் தாத்தாவை பற்றியும் இந்த அளவுக்கு நீ வந்து பெருமையாக நீ பேசுனதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லவோ, நீ இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம நீ பேசுனதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, உண்மையிலே நான் உனக்கு நன்றி சொல்கிறேன் அப்படிங்கும்போது தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக அவங்க சிரிச்சுக்கிட்டு அவங்க போகவும் அடுத்து வந்து சிபிட்ட வந்து அவங்க ஜானு வந்து சொல்கிறாங்க, இப்போ மாதிரி நான் சொல்கிறத கேளு, சம்யுக்தா வந்து என்ன இருந்தாலும் சரிதான் உனக்கு பொருத்தமில்லாத ஒருத்தி, ஆனால் நீ தமிழை கொஞ்சமாவது நினச்சி பாரு, தமிழ் தான் உனக்கு எல்லா விதத்துலையும் பொருத்தமானவா, உனக்காகவும் சரி இந்த குடும்பத்துக்காகவும் சரி யாரையுமே அவள் வந்து எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டா, அவளை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இப்படி ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிற, இப்போ கூட எதுவும் கெட்டு போகலை, நீ சொல்லு, நீ இப்போ ஒரு வார்த்தை சொல்லு தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானுமா, கல்யாண விஷயங்கிற வேற, ஆனால் இந்த விஷயங்கிறது வேற, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ஜானு, ஆனால் உன்னை யாராவது தப்பாக பேசுனா என்னால் கேட்டுக்க முடியாது, அதே மாதிரிக்கு தான் தமிழுக்கும் வந்து உன்னை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா அவளும் கேட்டுக்காம அந்த இடத்துல உனக்காக பேசுனா பத்தியா, அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சிபி சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானு அம்மாவுக்கு எப்படி நீங்கள் வந்து சொந்த பேரனோ அதே மாதிரிக்கு தான் நானும் சொந்த பேத்தி, அது மட்டும் இல்லாமல் ஜானு அம்மாவை பற்றி யாராவது ஒரு வார்த்தை தப்பாக பேசினாலும் என்னால் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது சிபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழ் வந்து வெளியே வந்து அவங்க மனசில் நினைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சிபி வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, எப்படினாலும் சரி தான் ஜானு வந்து சிபிக்கும் அவங்க தமிழுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் அது எந்த மாதிரிக்கு நேரத்தில் வந்து அதாவது அவங்க உண்மை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபியே வந்து சம்யுக்தாவை வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க எந்த சூழ்நிலையில அவங்க சொல்ல போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.